நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். வாங்க கனவு தேசத்தில் பயணிக்கலாம். கனவு தேசத்தில் உங்களுடன் பயணிக்கும் நான் ராஜ்குமார். நண்பர்களை, இந்த பதிவில் எதை பற்றி பார்க்க போறோம் அப்படின்னா, சாதி பார்த்தால் சாவு நிச்சயம். நீங்க முகப்பிலே பார்த்திருப்பீங்க. ஆமா நண்பர்களே, இதை பற்றி தான் இந்த காணொலியில நான் விரிவாக கொஞ்சம் பார்க்க போறோம். நண்பர்களே, நான் இப்போ இந்த காணொலி பதிவு பண்றது உச்சி வெயில் நேரம். அதனால இந்த வெயில் நேரத்தில் நான் பதிவு பண்றதுனால எனது முகம் வந்து உங்களுக்கு சரியா தெரியாது. அதனால கொஞ்சம் பொறுத்துக்கிட்டு இந்த காணொலி முக்கியமான ஒரு காணொலி பதிவு. அதனால கொஞ்சம் பொறுத்துக்கிட்டு இந்த காணொலியை பாருங்க. இந்த காணொலி சொல்லக்கூடிய கருத்தை வந்து நீங்க முடிஞ்ச வரைக்கும் முக்கியமா இந்த ஈரோடு கிழக்கு தொகுதி மக்களுக்கு, இதை அந்த குறிப்பிட்ட ஒரு சமூக மக்களுக்கு இந்த தகவல் வந்து கடத்துங்க. அதுக்கோசரம் தான் இந்த பதிவு. அதனால கொஞ்சம் பொறுத்து இந்த காணொலி பதிவு பாருங்க. என்ன விடயம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, அப்ப ஈரோடு கிழக்கு தொகுதி தேர்தல் பரப்புரை அப்படிங்கிறது நேற்று வந்து மாலையுடன் முடிந்தது. நாளை வந்து வாக்குப்பதிவு நடக்க இருக்கு. இந்த நேரத்தில் இப்ப அங்க கடுமையான போட்டி யாரா இருக்கு அப்படின்னா, திமுக வேட்பாளர், நாம் தமிழர் கட்சி வேட்பாளர், இந்த இரண்டு பேருக்குமான ஒரு போட்டியா இருக்கு. இப்ப திமுக யாரை வேட்பாளர் இறக்கியிருக்காங்க அப்படின்னா சந்திரகுமார். இது யார் அப்படின்னா, ஏற்கனவே தேமுதிக கட்சியில பயணித்த ஒரு நபர். அந்த கட்சியில வந்து 2011ல இருந்து 16 வரைக்கும் சட்டமன்ற உறுப்பினராக இருந்தவர். அதன் பிறகு வந்து 2016க்கு வந்து திமுக இணைச்சிட்டாரு. அப்ப அதன் மூலமா ஒரு மிகப்பெரிய ஒரு துரோகத்தை வந்து விஜயகாந்த் செஞ்சிருது. ஏன்னா நான் வந்து 2016 வரைக்கும் நான் வந்து தேமுதிகவில் பயணிச்சவன் தான். அப்ப எனக்கே அந்த ஒரு ஆற்றாமை, ஒரு வேகம், ஒரு வெறிங்கிறது இருந்தது. என்னடா இப்படி விஜயகாந்துக்கு வந்து துரோகம் பண்ணிட்டு போயிட்டாரு அப்படின்ட்டு அந்த சந்திரகுமார் மேல எனக்கு அப்போ ஒரு கோபம் இருந்தது. இப்படி அது ஒரு பக்கம் இருந்தாலும் இந்த சந்திரகுமார் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவர் எந்த சமூகத்தை சேர்ந்தவர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, செங்குந்த முதலியார் சமூகத்தை சேர்ந்தவர். இப்படி அந்த அவரை வந்து வேட்பாளர் அறிவிச்ச உடனே இந்த ஒவ்வொரு ஜாதி தான் நான் வந்து சங்கம் இருக்குது. இன்னைக்கு தமிழ்நாட்டில் ஜாதிக்கு ஒரு சங்கம் அப்படிங்கிற மாதிரி இருக்கு. ஜாதிக்கு ஒரு சங்கம் இல்லை, பல சங்கங்கள் இருக்கு. இப்படி சந்திரகுமாரி வேட்பாளர் அறிவித்த உடனே இந்த முதலியாருக்குன்னு ஒரு சங்கம் இருக்கும்ல, இந்த செங்குந்த முதலியாருக்குன்னு ஒரு செங்குந்தர் முதலியார் பேரவை சங்கம் அப்படின்னு சொல்லிட்டு தமிழ்நாடு அளவில் ஒரு சங்கம் இருக்கு பார்த்தீங்களா? அவங்க உடனே என்ன பண்ண ஒரு அறிவிப்பு கொடுத்தாங்க அப்படின்னா, தங்களுடைய சமூகத்தை சார்ந்தவருக்கு, தனது ஜாதியை சேர்ந்தவருக்கு சீட்டு கொடுத்துருக்காங்க, அதாவது இடம் கொடுத்துருக்காங்க, இந்த தடவை தேர்தல் நிற்கிறதுக்கு வாய்ப்பு கொடுத்துருக்காங்க. அதனால எல்லாரும் வந்து நமது ஜாதியை சார்ந்தவர்கள் எல்லாருமே, செங்குந்த முதலியார் எல்லாருமே வந்து சந்திரகுமாருக்கு ஓட்டு போடுங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு அறிவிப்பு வந்து ஆரம்பத்திலேயே கொடுத்துருக்காங்க. இதை நான் எப்படி பார்க்கிறேன் அப்படின்னா, தனது சாதியை சார்ந்தவனுக்கு திமுக வந்து ஒரு இடம் கொடுத்துருச்சு, சீட்டு கொடுத்துட்டாங்க அப்படிங்கோசரமே வந்து அவன் ஆதரிச்சிடலாமா? ஒரு சாதி சங்கம் வந்து ஒரு ஆதரிக்கலாமா? இது எப்படி அந்த வேட்பாளர் எப்படி, இல்ல அந்த கட்சி திமுக அப்படிங்கிற கட்சி எப்படி, உண்மையிலேயே அந்த கட்சி அந்த கட்சியினுடைய கொள்கை கோட்பாடு எப்படி, அது நம்ம தமிழ்நாட்டுக்கும் தமிழக மக்களுக்கும் இந்த மண்ணுக்கும் ஏற்ற கொள்கையை கொண்ட கட்சியா, அதெல்லாம் பார்க்காம தன் சாதி சார்ந்தவனுக்கு வந்து சீட்டு கொடுத்துட்டாங்க அப்படிங்கிறோசரமே திமுகவை ஆதரிக்கலாமா? திமுக கட்சியில் இருக்கக்கூடிய அந்த சந்திரகுமாருக்கு வந்து ஆதரவு கொடுக்கலாமா? இது என்ன ஒரு போக்கு? அது இந்த சாதி வெறி பிடித்தவர்களுக்கும் இந்த மத வெறி பிடித்தவர்களுக்கும் இந்த மண்ணை பற்றி, இந்த மக்களை பற்றி, மக்களுடைய நலன் பற்றி கொஞ்சம் துளியும் கூட அக்கறை இல்லை அப்படிங்கிறத இந்த விடயத்தில் நமக்கு தெளிவா தெரியுது. அதாவது உண்மையிலேயே திமுகங்கிறது நல்ல கட்சியா? அந்த கட்சியினுடைய கொள்கைகள் வந்து நல்ல கொள்கையா? ஏற்கனவே தொடக்கத்தில் இருந்திருக்கலாம். இப்ப அந்த கட்சியினுடைய கொள்கை கோட்பாடுகள் எல்லாமே, அந்த ஆட்சி நிர்வாகம் எல்லாமே நல்லா இருக்கா?
எப்ப எதன் அடிப்படையில் வந்து நீங்க சந்திரகுமாருக்கு ஆதரவு தெரிவிச்சீங்க? நான் கேட்கறது யாருக்குன்னா இந்த சங்கத்துக்கு, முதலியார், இந்த செங்குந்த முதலியார் சங்கத்துக்கு தான் கேட்கறேன். ஏன்னா நானும் வந்து இதுவெல்லாம் சொல்லலை, நான் எந்த சமூகத்தை சார்ந்தவன், எந்த குடியை சார்ந்தவன் அப்படிங்கிறது வந்து நானும் வந்து இது வரைக்கும் தெரியப்படுத்திக்கல. நானும் வந்து ஒரு செங்குந்த முதலியார் அந்த சமூகத்தை சார்ந்தவன் தான், அந்த குடியை சார்ந்தவன் தான், நானும் தமிழன் தான். எனக்கு வந்து நான் செங்குந்த முதலியார் அப்படிங்கிறதுல எனக்கு துளியும் கூட, மனசார சொல்றேன், உளமாற சொல்றேன், எனக்கு துளியும் கூட எனக்கு பெருமையோ எந்த ஒரு பெருமையோ கிடையாது. நான் வந்து தமிழன் அப்படின்னு சொல்லிக்கிறதா தான் எனக்கு மிகப்பெரிய ஒரு பெருமை என்னன்னா நான் தமிழன் சொல்லிக்கிறதா தான். அந்த வகையில் நான் வந்து இந்த முதலியார் சங்கத்துக்கு நான் கேட்கக்கூடிய கேள்வி தான். இப்ப ஒரே ஒரு கேள்விதான், இந்த வந்து முதலியார் சங்கத்துக்கு கேட்கக்கூடிய கேள்வி மட்டும் இல்லை, ஒட்டுமொத்த எல்லாருக்குமே, இந்த ஜாதி வெறி பிடித்தவர்களுக்கு, மத வெறி பிடித்தவர்களுக்கு, முக்கியமா இந்த இடத்துல ஜாதி வெறி பிடித்தவர்களுக்கு என்னோட கேள்வி என்ன அப்படின்னா, ஒரே சாதிதாயா, ஒரே சாதியா இப்ப வந்து வந்து பொண்ணு கேட்டு வராங்க. உடனே என்ன பண்றீங்க? எப்ப நீ வந்து ஏன் சாதியா, எல்லாம் ஒரே சாதியா, இந்தா என் பொண்ணை கட்டிக்க அப்படிங்கிற மாதிரி பொண்ணை நீ கொடுத்துறீங்களா? என்ன பண்றீங்க? சரி, அதாவது முக்கியமா நம்ம தமிழ்நாட்டில் இருக்க வழக்கம் என்னன்னா, அந்த சாதிக்குள்ள பெண் இருக்கிறது தான் வழக்கம். அப்ப வந்து என்ன பண்றாங்க? நீங்க வந்து எப்ப மாப்பிள்ளை என்ன படிச்சிருக்காரு, என்ன பண்றாரு, எவ்வளவு சம்பாதிக்கிறாரு, குணமனம்லாம் பரவாயில்லையா, எந்த ஒரு கெட்ட பழக்கமும் இல்லாம இருக்காரா, நல்லபடியா வச்சுக்குவாரா, நல்லா பாத்துக்குவாரா, இப்படி 1008 விசாரணைகள், 1008 கேள்விகள் எல்லாமே கேட்கறாங்க. அதுக்கப்புறம் தான் வந்து பொண்ணு கொடுக்கவே வந்து பாக்குறாங்க. இல்ல அதை எல்லாமே எதுவுமே பார்க்காம, எப்ப நீ என் சாதிக்காரனா, சரி நீ எப்படியாயிரு, நீ மொல்ல மாதிரியாயிரு, நீ முடிச்சவிக்காயிரு, நீ பொம்பளை பொறிக்காயிரு, நீ ரவுடியாயிரு, நீ கொலகாரனாயிரு, நீ கொள்ளக்காரனாயிரு, நீ எது வேணுமாலும் இரு, நீ ஏன் சாதிக்காரனா, இந்த நீ பொண்ணை கட்டிக்க அப்படிங்கிற மாதிரி யாராவது கொடுத்துறாங்களா? இல்ல அதெல்லாம் பார்க்கலையே. தான் பொண்ணு அப்படின்னா மட்டும் இத்தனை கேள்வி கேட்கிற இந்த மக்கள் அந்த அரசியல்ல மட்டும் சாதிக்காரனா உடனே ஆதரவு தெரிவிக்கிறீங்களே, இது என்ன போக்கு, இது என்ன ஒரு மனநிலை? அதான் சொல்றேன், இதை நான் முகப்புல வச்ச மாதிரி, நீ சாதி பார்த்தா சாவு நிச்சயம். நீ அந்த கட்சியினுடைய கொள்கை சரியா இருந்தா நீ ஆதரவு கொடுங்க. எப்பா இது என் சாதிக்காரனா இருந்தாலும் நீங்க என்ன பண்ணியிருந்திருக்கணும், என் சாதிக்காரனா இருந்தாலும் திமுக அப்படிங்கிற கட்சி வந்து சரியில்லை, அந்த கொள்கை சரியில்லை, இன்னைக்கு குடிக்க வச்சு நீங்க எல்லாம் தாலி எடுத்துக்கிட்டு இருக்காங்க, இன்னைக்கு மணற்கொள்ளை, இயற்கை வள கொள்ளைகள் இன்னைக்கு வந்து சீரழிஞ்சிட்டு இருக்கு. அப்படிங்கும்போது எனக்கு ஆதரவு கிடையாது, நேர்மையான வழியில இருக்கிற நாம் தமிழர் தான் எங்களை ஆதரவு அப்படிங்கிற மாதிரி நீங்க முடிவு எடுத்துருக்கணும். இது என்ன ஒரு போக்கு? அதனால நான் என்ன சொல்றேன் அப்படின்னா, ஈரோடு கிழக்கு தொகுதியில் இருக்கிற மக்கள் வந்து நீங்க சாதி பார்த்து ஓட்டு போடாதீங்க. முதலியார் அப்படிங்கிறதுக்கோசரம் நீங்க யாருமே முதலியார் யாருமே அந்த சந்திரகுமாருக்கு ஓட்டு போடாதீங்க. அது மட்டும் ஏற்கனவே விஜயகாந்துக்கு துரோகம் செய்த ஒரு துரோகி. இன்னைக்கு வந்து நான் விஜயகாந்த் கட்சியில இல்லை, இன்னைக்கு நாம் தமிழ் கட்சியில பயணிக்கிறேன். எந்த நான் வந்து சாதி பார்க்கறது கிடையாது. அதனால அங்கு உள்ள முதலியார் சமூகத்தை சார்ந்தவர்கள், முதலியார் குடியை சார்ந்தவர்கள் எல்லாருமே நீங்க வந்து ஜாதியை பார்க்காம நல்ல ஒரு கொள்கையை பார்த்து நாம் தமிழ் கட்சிக்கு வாக்கு செலுத்துங்க. இதுதான் நீங்க வந்து உங்க பிள்ளைகளுக்கு செய்யக்கூடிய ஒரு புண்ணியமா இருக்கும். நீங்க திரும்பவும் ஜாதி பார்த்து நீங்க வாக்கு செலுத்துனீங்கன்னா, சாதி பார்த்து வாக்கு செலுத்தினால் சாவு நிச்சயம். இது வந்து சத்தியம், உண்மை. சரி நண்பர்களே, இந்த தகவல் வந்து நீங்க காணொலி ஈரோடு கிழக்கு தொகுதியில் இருக்கிற உறவுகள் நீங்க பாக்குறீங்கன்னா நிச்சயம் இந்த ஒரு தகவலை வந்து நீங்க வந்து மற்ற அந்த சமூகத்தை சார்ந்த மக்கள்கிட்ட வந்து தெரியப்படுத்துங்க. நிச்சயம் இது உங்களுக்கு மனதுக்குள்ள ஒரு மிகப்பெரிய ஒரு விழிப்புணர்வு ஏற்படுத்துறதுக்கு வாய்ப்பு இருக்கும். சரி நண்பர்களே, அதுக்கோசரம் தான் இந்த காணொலி பதிவு. சரி நண்பர்களே, இந்த விவசாய பணிகளுக்கு இடையில இந்த ஒரு தகவலை உங்களோட பகிர்ந்து கொள்ள வேண்டும் அப்படிங்கிறதோசரம் தான் இந்த காணொலி பதிவு. மீண்டும் அடுத்த ஒரு பதிவை சந்திப்போம். நன்றி, வணக்கம்.